சயான் கோலிவாடா கோக்ரி அகர் அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலில் 25வது ஆண்டு கொடை விழா கோலாகலமாக நடைபெற்றது. நாடார் சமாஜ் சேவா சங்கம் மூலம் நிர்வகிக்கப்படும் சயான் கோலிவாடா அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலில் 25வது ஆண்டு வெள்ளி விழா கொடை விழாவை முன்னிட்டு நவம்பர் 10ஆம் தேதி இரவு 12 மணிக்கு ஸ்ரீ பாலராமர், பஞ்சமுக ஆஞ்சநேயர் மற்றும் கால பைரவர் சிலைகளுக்கு மருந்து சாற்றுதல் நடைபெற்றது. 11ஆம் தேதி அதிகாலை 3:30 மணிக்கு அகில பாரத சன்னியாசிகள் சங்க நிறுவன தலைவர் ஒகேனக்கல் ஸ்ரீமத் சுவாமி ராமானந்த் மகாராஜ் முன்னிலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தசமி திதி சதயம் நட்சத்திரத்தில் பூர்ணாகுதியைத் தொடர்ந்து சிலைகள் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஸ்ரீ பாலராமர் சிலையை பண்டாரவிளை ராமலிங்கம் நாடார் குடும்பத்தினரும், ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிலையை உமரிக்காடு செல்வி எம். அமிர்தவர்ஷினி, எம். எம். முருகராஜ் நாடார் குடும்பத்தினரும், ஸ்ரீ கால பைரவர் சிலையை உமரிக்காடு ஏ.ஒய். பொன்வேல் நாடார் குடும்பத்தினரும் உபயம் செய்திருந்தனர். காலை 10:30 மணிக்கு அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. பகல் 12:30 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. கொடை விழாவை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் இளநீர் குலை, நுங்கு குலைகள் தொங்கவிடப்பட்டு வாழைக்கன்றுகள் தூண்களில் கட்டப்பட்டு பிரம்மாண்ட தோரணத்துடன் காட்சியளித்தது. மாலை 6:30 மணிக்கு அகில பாரத சன்னியாசிகள் சங்கம் நதிகள் ஒருங்கிணைப்பாளர் சிவசபா சென்னையின் அன்னை ஸ்ரீ ஞானேஸ்வரி கிரியின் ஆன்மீக அருளுரை மற்றும் பக்தியுரை நடைபெற்றது. இரவு 7 மணி முதல் குற்றால தென்காசி தென்றல், வில்லிசை இளம்புயல், மா. மாதவி வில்லிசை குழுவின் வில்லிசை கச்சேரி நடைபெற்றது. 8 மணிக்கு மகாப்பு அலங்காரம், சிறப்பு பூஜை நடைபெற்றது. 9 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சயான் கோலிவாடா சட்டமன்ற உறுப்பினர் கேப்டன் ஆர். தமிழ்ச்செல்வன் கலந்து கொண்டார். சிறப்பு அழைப்பாளர்களாக கோரேகான் தொழிலதிபர் சுயம்பு நாடார், சுபாஷ் பண்ணையார் அறக்கட்டளை நிறுவனர் நிதின் பாலா நாடார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நவம்பர் 12ஆம் தேதி காலை 9 மணிக்கு சயான் கோலிவாடா தட்டான்குட்டை ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் பக்தர்கள் சந்தனம் பூசி மலர் மாலை அணிந்து பால்குடம், தீர்த்தக்குடம் சுமந்து சன்னிதானத்தை வலம் வந்தனர். பின்னர் கோவில் வளாகத்தில் இருந்து ஊர்வலம் துவங்கியது. சிலம்பம் ஆடி இளைஞர்கள் முன் செல்ல வான வேடிக்கை, பட்டாசுகள் வெடித்து பொய்க்கால் குதிரை மயிலாட்டம், எஸ். வெங்கடேஷ் கம்பர் குழுவினரின் ராஜமேளம் மற்றும் கல்லிடைக்குறிச்சி பரமசிவம் குழுவினரின் செண்டாமேளத்துடன் பக்தர்கள் ஊர்வலமாக வந்தனர். ஊர்வலம் மாடா காலனி சாலை வழியாக கோவில் வந்தடைந்தது. 11 மணிக்கு முத்துகிருஷ்ணன் சிவாச்சாரியார், தங்கராஜ் வாத்தியார் சுவாமிகள், லட்சுமணன் சுவாமிகள் முன்னிலையில் அபிஷேக அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. பகல் 12 மணிக்கு உச்சிகால மகாபூஜை தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 1 மணிக்கு மகா அன்னதானம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் மத்திய சாலை மற்றும் போக்குவரத்து துறை இணை அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டார். அவருக்கு கோவில் தலைவர் எம். எம். முருகராஜ் நாடார் பொன்னாடை மற்றும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கொடை விழா நிகழ்ச்சியில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாநகராட்சி உறுப்பினர் ரவிராஜா, சமூக சேவகி ரூபவதி நாயுடு, திருநெல்வேலி தட்சணமாற நாடார் சங்க மும்பை கிளை துணை சேர்மன் மகேந்திரன் ராமராஜா நாடார், மோகன் நாடார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.